அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம் ஊடக மீன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, குழம்புத்தூள் ஒரு மூணு ஸ்பூன், நல்லெண்ணெய் கொஞ்சம், கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, காஷ்மீரி மிளகாத்தூள், இதுலேயும் மிளகாத்தூள் இருக்கும், இது நம்ம கொஞ்சம் கலர் காட்டி போட போகிறோம். தேங்காய் கொஞ்சம், தக்காளி ஒரு 4 பழம். இந்த தேங்காவும் பூண்டும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இது ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொத்தமல்லி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம், ஊற வச்ச புளி. இவ்வளோ தான் மீன் குழம்புக்கு தேவையானது. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஜாரில் போட்டு தேங்காய் எண்ணெய் அரைச்சிடலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பூண்டு ரெண்டையும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது இப்படி இருக்கட்டும். போடாமே செய்யலாம், போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ மீன் குழம்பு ரெடி பண்ண அடுப்பு பற்ற வச்சுக்க போகிறோம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்து புளி கரைக்க போகிறோம். இது வந்து நம்ம நார்மலாக செய்கிறதோட புளி கரைச்சி அதிலே மசாலா போட்டு குழம்பெல்லாம் கூட்டிகிட்டு அப்புறம் ரெடி பண்ண போகிறோம். தாளிச்சு விட போகிறோம். புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். மீன்லாம் ஒன்றும் உடையாது. இப்படி நம்ம செய்கிறனால மீன் உடையாது. இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாம். நம்ம 2 வகை மசாலா எடுத்து வச்சுருக்கோம். 3 ஸ்பூனு அவ்வளோதான். 2 பச்சை மிளகா, இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியில் பாதி தக்காளி, வெங்காயத்தில் கொஞ்சம், அவ்வளோதான். மிளகாத்தூளில் கொஞ்சம், நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வச்சுக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு பார்த்துட்டு மிச்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் வேறு ஊற்றுவோம், அதனால எல்லாம் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா பிணைஞ்சு விட்டு நம்ம பாதி வெங்காயம் இதில் போட்டிருக்கோம், பாதி தக்காளி போட்டிருக்கோம், மிச்சம் வதக்கிக்க போகிறோம். மீன்லாம் ஒன்றும் உடையாது. மீன் வந்து நம்ம ரொம்ப கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, வேகமாக தீ வைக்கக்கூடாது. மற்றபடி மீன் நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி நல்லாயிருக்கும். பாருங்க, சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெயும் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயிலும் கலந்து ஊற்றுறோம். இது வந்து கொஞ்சம் மிளகு போட்டுக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். மிச்சம் எடுத்து வச்சிருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வதங்க சும்மா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க, உப்பு ரொம்ப ஆயிடாமல். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா மசிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க.
இப்போ மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். காரம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இது வந்து கலராக இருக்குமே தவிர காஷ்மீர் மிளகா உரைக்காது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க இந்த குழம்பு எடுத்து அதில் மீன் இருக்குது, அதனால் தெரிச்சிடாமல் பார்த்து பொறுமையாக ஊற்றுங்க. ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க. நம்ம உப்பு எல்லாமே அதில் போட்டுட்டோம். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, ஏன்னா நம்ம முழு மீனாக போட்டிருக்கனால. கொத்தமல்லி லாஸ்ட்டில் போட போகிறோம். இப்போ கொதிக்கட்டும், பார்க்கலாம் வாங்க. ஆர்கானிக் சத்து மாவு இயற்கையான முறையில் விளைவிக்கிறவங்ககிட்ட இருந்து வாங்கி நாங்களே இதை வந்து சுத்தம் பண்ணி ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி பாருங்கள். இது வந்து அரை கிலோ வந்து 300 ரூபாய். எல்லா குழம்புக்கும் ஒரே மசாலா தூள். மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மசாலா. புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் சாம்பாருக்கும் இதுதான் யூஸ் பண்ணுவோம். இது 1/4 கிலோ 250 ரூபா இந்த குழம்பு தூள். சத்துமாவும் குழம்பு தூளும் வேணும்னா நீங்கள் இந்த ரெண்டு நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். குழம்பு எப்படி கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா திக்காக இருக்குது. இப்படியே போதும்னு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் ஊற்றாமல். இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் ஊற்ற போகிறோம். தேங்காய் ஊற்றி கிண்டாமல் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு வர்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். சும்மா வாசத்துக்கு ஒரு சொட்டு நல்லெண்ணெய் மேலாப்பில் ஊற்றிக்கலாம். மூடி போட்டுடலாம், அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். வந்து குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். இப்போ வந்து எந்த மீன் உடையில பாருங்கள், எப்படி போட்டோமோ அப்படியே தான் இருக்குது. முழுசாகவே இருக்குது பாருங்கள், ஒன்று கூட உடையல.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.